ஹாய், ரொம்ப முக்கியமான வீடியோங்க. எல்லாருக்கும் ஸ்பெஷலி ஃபீமேல்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க நம்மளோட குடல் பகுதி. இந்த குடல் பகுதிக்கு மேலே தான் ரெக்டஸ் அப்டமினிஸ்னு சொல்லிட்டு ஒரு தசை வந்து இப்படி இருக்குது. ஸோ நம்ம கன்சீவ் ஆகும்போது நம்மளோட வயிறு பெருசாகும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த தசை வந்து இப்படி விரியுது. ஆனால் நம்ம டெலிவரிக்கு அப்புறம் திரும்ப அதை ஒர்க் அவுட் பண்ணி ப்ராப்பரான கொலாஜன், ப்ராப்பரான ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எடுக்காமல் இருந்தோம்னா என்ன ஆகும்னா, இது விரிஞ்சே இருக்கனால இதுக்குள்ளே இருக்கக்கூடிய குடல் பகுதி வெளியில் எட்டி பாக்குது. அது பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அம்பிளிக்கல் ஹெர்னியா. அதுக்கு என்ன பண்ணணும், நம்மளோட வயிற்று பகுதியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி exercise பண்ணி இந்த பகுதியை வந்து நம்மள ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுக்குள்ளே இருக்க எந்த பகுதியும் வெளியில் எட்டி பார்க்காது. யூரின் இன்கான்டினன்ஸ் வர்றது, இருமுனா தும்முனா யூரின் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. ப்ளஸ் தேவையில்லாமல் நீங்கள் வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியாவுக்கு சர்ஜரியும் பண்ண தேவையில்லை. இது சர்ஜரி இல்லாமலே சரி பண்ண முடியும். Thank you.